ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே அவனே தாழ்வது பெண்ணாலே.
ஆவது பெண்ணாலே ஆம்பள அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே அவனே தாழ்வது பெண்ணாலே. ஆவது பெண்ணாலே ஆம்பள அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே அவனே தாழ்வது பெண்ணாலே. தெற்கு மதுரையில் கற்பு சுடப்பட்டு வெந்தது பெண்ணாலே, அந்த விளையாட்டு சிறுவல்ல வீர சிவாஜியா ஆனது பெண்ணாலே.
அந்த விளையாட்டு சிறுபிள்ளை வீர சிவாஜியாய் ஆனது பெண்ணாலே.
சொல்லண்டு சூரியன் சொன்ன சொல்லுக்கு நின்றது பெண்ணாலே, அந்த மஞ்ச கை இருக்கும் தாலி கை இருக்கும் போட்டது தன்னாலே. இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே,
இந்தியா தங்க பதக்கம் ஜெயிச்சதெல்லாம் பெண்ணாலே.
அந்த வழி இந்த மக அரசால வந்தாலே.
ஆவது பெண்ணாலே மனுஷன் அழிவது பெண்ணாலே,
வாழ்வது பெண்ணாலே அவனே தாழ்வது பெண்ணாலே. மனங்கட்ட அந்த தசரதன் செத்து விட்டது பெண்ணாலே, அந்த பத்து தலையிலும் பித்த கொண்ட மன்ன போனது பெண்ணாலே. பாலைவனமெங்கும் மூட்டை கட்டும் மஜ்னு போனது பெண்ணாலே, அந்த ரோமாபுரி எங்க ரெந்த கூடமா ஆனது பெண்ணாலே. இந்த கால கட்சி எல்லாம் ரெண்டா போச்சு பெண்ணாலே,
இந்த கால கட்சி எல்லாம் ரெண்டா போச்சு பெண்ணாலே.
அந்த வழி இந்த மக அரசால வந்தாலே. ஆவது பெண்ணாலே ஆம்பள அழிவது பெண்ணாலே, வாழ்வது பெண்ணாலே
அவனே தாழ்வது பெண்ணாலே.
இருக்கட்டும்.
எங்க கெட்டு தசரதம் விட்டு மனம் கட்டிங்களா சொல்லு.
மனம் கெட்டு
மனம் கெட்டு தசரதம் விட்டு மனம் கெட்டு போனது பெண்ணால்.
இருக்கட்டும்.
அப்பதான் பாடு.
அந்த பெண்ணாலே அதேதான் பாண்டே இருக்கட்டும்.
நீ ஏதோ பாடுற, என்னடா அது சொல்லி கொடுத்தல.
நமது ஏதோ ஒரு தேவகானம் வெகு நேரமாக ஒழித்துக் கொண்டிருக்கிறது. அந்த காலை சொந்தக்காரர் தானே நாடகம் ஆரம்பிக்க கூட்டத்தை பத்தியா அங்கே இங்கே இங்கேன்னு எல்லாம் கூட்டம் ரவுண்டு ரவுண்டா உட்காந்துருந்துச்சு. போக போக இடம் சொட்டை அடிச்சுக்கிட்டே போகுது. என்ன காரணம்?
இல்லையே, கூட்டம் அப்படியே தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு பரவாயில்ல, எங்கே உள்ள கூட்டம் இருக்குது. இதே அந்த இடத்துல ஒரு கச்சேரி ஒரு
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும்.
அளவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடன் ஒன்றாகும்.
அளவுக்கு மேலே செலவு செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும்.
அளவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. கூட்டுக்கு மேலே கூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா. காசேதா கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமாவா? கைக்கு கை மாறும் மனமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ போகும் போது சொல்வதுண்டோ, தேடும் போது வருவதுண்டோ, தேடும் போது வருவதுண்டோ, நீ போகும் போது சொல்வ. வாருங்க ஐயா, வணக்கம்.
ஐயா வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நலம் நலம் தானே?
புள்ள குட்டி நல்லா இருக்கா?
அனைவரும் நலம். யாரும் ஊரே யாவரும் கேளு.
சரிங்க சார். எதுக்கு இங்க வந்தீங்க?
உங்களெல்லாம் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன் என் இடத்துக்கு வந்தீங்க?
அதான் இந்த இடத்துக்கு வந்தது அதுக்குதான்.
என்னைய பார்த்துட்டு போலாங்க. பார்த்துட்டு இல்லை கிளம்புங்க.
ஆமா, அதுக்காக வந்தது புதுசு முழுவதும் தெரிஞ்சு போக முடியுமா?
போக முடியாது, விசாரணை பண்ணணும்.
என்ன ஏதுன்னு விசாரணை ஒண்ணு வைக்க.
அதனால யார் நீங்க?
மேலூர்ல இருந்து வரேன் தம்பி.
இது கொட்டாம்பட்டி வந்திருக்கு மேலூரா?
மேலூர்னா புலவத்துல நிறைய மேலூர்கள் இருக்கு.
ஆமா, மேலூர் இருக்க ஊரு.
அனைத்துக்கும் மேல ஒரு ஊர் இருக்கு, அதனாலதான் மேலூர்.
மேலூர் சுருக்கி எப்படி சொல்லுவோம்?
மேலூர்னு சொல்றான், பூலோகம்னு சொல்லணும்.
பூலோகத்தை சுருக்கி எப்படி சொல்லுவீங்க? மேலோகத்தை சுருக்கி மேலூர். அப்ப பூலோகத்தை சுருக்கி பூலூர் தான்.
படிச்ச வந்தானடா நீ, பல தடவை சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லாத.
ஆமா, சொல்லுங்க சாமி.
எதை சொல்லணுமோ அதை சொல்லணும்.
சரிங்க சார்.
தமிழ்ல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு.
ஆமா,
இந்த மக்களுக்கு எதேதோ அரிய பெரிய கருத்து. பாட்டும் பரதமும் பண்புள்ள நாட்டுக்கு நல்ல பயன் தரும் என்றார் சொன்னார் பாரதியார்.
நாடகமும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. ஆமா, நல்லா இருக்கும்.
அப்ப நம்ம வந்தா ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கணும்.
அப்படித்தான் நாடகத்துக்கு வரணும்.
அது மாதிரி தான் இருக்கணும்.
ஆமா, இருக்க மாட்டேன் சார்.
இனிமே அப்படி இருப்பியா? இருக்க மாட்டியா?
இல்ல இப்ப இருக்கேன்னு சொல்ல வரேன். சரிங்க சார்.
சரி, இருக்கட்டும். உங்க பேரு?
சரிங்க சாமி. என் பெயர் வீரத்தேவன்.
ஓ, என் பேர் என்னன்னு தெரியுமா?
உங்கள் பெயர்?
நாரத மகரிஷி.
சுவாமி நாரதரா?
அரிசி வாங்கணும், அரிசி வாங்கணும், அரிசி வாங்கணும்னா கதிரேசன நாடணும்.
நீங்களா? ஆ, எந்த கதிரேசன?
அரி சிவாங்கணும்.
சிவாங்கனம்.
அரி அரினா யாரு?
சிவாங்கனம் வாங்க. யாரு? மகாவிஷ்ணு.
சிவான்னா அரிசி வசம்பு.
சிவன். அரிசி
சம்புன்னா எங்க அப்பா பிரம்மன்.
உங்க அப்பா
அதனால மூணையும் சேர்த்தா அரிசி வசம்பும்.
அரிசி வசம்பு.
அரி சிவ சம்பு சேர்த்து சொல்லும் போது அரிசி வசம்பு.
அதை வாங்கணும்னா அரிசி வசம்பு கதிரேசன நாடகம்.
இப்ப அரிசி வாங்கணும்னா நியாய விலை கடைன்னு பேரு.
ஆமா, நியாயம்.
நல்லா கவனிச்சு பாரு, நியாயம்.
ஆமா,
அதே ஆணாவை சேர்த்தா என்ன வரும்?
ஆனா செத்தா ஆனா விலை கடை.
சேர்த்து சொல்லியா என்ன நியாயம்?
சொல்லுங்க சாமி. நியாயம்.
பக்கத்துல ஆணாவை சேர்த்தா
ஆய விலை கடையா?
சரி, சைவம்.
ஆமா, அசைவம்.
ஆணாவை சேர்த்தா அது மாதிரி அதை சொல்ற விளக்கங்க. நியாயம் அநியாயம்.
நியாயம் அநியாயம்.
ஆணாவை சேர்த்தா என்ன ஆகுது?
அநியாய விலை கடை
ஒரு எழுத்து பொருள் மாறுதா?
மாறும்.
நீதி ஆணாவை சேர்த்தா
நேர்மை. அநீதி.
தர்மம் ஆணாவை சேர்த்தா அப்ப ஒரு எழுத்து ஒரு பொருளையே மாத்துது.
அதர்மம் மாறினால்.
அப்ப தமிழுக்கு எவ்வளவு வலிமை உண்டு.
ஆமா, இந்து நம் வாழ்க்கை முதல் மொழி.
தமிழ் தான் உன்னை வாழ வைக்குது, என்னையும் வாழ வைக்குது, எல்லாரையும் வாழ வைக்குது.
எல்லாரையும் வாழ வைக்க தமிழ் தான்.
அதானே உண்மை.
ஆமா சாமி.
அப்ப நியாயம் நியாயமா இருக்கணும்ல.
இப்ப நியாயம் எங்க இல்லை, அநியாயமா தான் இருக்கு.
கலகம் பிறந்தா தான் நியாயம் பிறக்கணும்ல. நான் வந்திருக்கிறேன்.
தமிழ் பேசுறாரு இல்ல இல்ல, அந்த தமிழை தான் சொல்றேன்.
தமிழ் பேசினான்னு சொல்லு. தமிழ் உச்சரிப்பு
அந்த தமிழ் பேசுறாரு இப்ப இல்லைங்கிறேன்.
பேசணுங்கிற.
டீ கடையை கூட போய் டீ கேட்க முடியல.
டீ இல்ல தேநீர் கடை, தேநீர் ரகம்.
தேநீர் கடை அங்கே போய் டீ கேட்ட, அங்கே போய் கேட்ட என்னமா சொல்றேன்? கேஷா நோ கேப்புங்க.
ஓ,
அப்படித்தான் சொல்றாங்க. அங்கேயே சாப்பிட போய்கிட்டா கேஷ் ஆர் நோ பர்க்கா இருக்கா.
அயல்மொழிக்காரர்கள் அதிகமாக வந்து விட்டார்.
எங்க போய் தமிழ்ல பேசுறது?
சரி சரி, ஏன் இந்த
தமிழ்ல பேசினா பிழைக்க முடியாது. தமிழ்நாட்டிலே தமிழ்ல பேசி பிழைக்க முடியல, வேற எந்த நாட்டுல போய் தமிழ்ல பேசி பிழைக்கிறது?
முடியல? உலக நாடு பூரா தமிழ் விளையாடுது.
ஆமா,
நீ பேர் செய்கிற யாரோ ஒன்று ரெண்டு பேரும் இந்த மாதிரி பேசுறதுக்காக தமிழ் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
எல்லாம் வந்திருக்காயே வண்டி வண்டியா.
தகவல் வைத்துக் கொள்ளும் தன்னை இந்த பூமி இருக்கு பாரு.
ஆமா
நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூதம்.
ஆமா, நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு.
நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. இதுல நாலு இருக்கு பாரு.
ஆமா, நம்மளை காப்பாத்துது.
நெருப்பை தவிர்த்த மத்த நாலும் இல்ல. சொல்ல வர்றதை புரிஞ்சுக்க.
ம், சொல்லுங்க.
இந்த நாலும் எதோட சேர்ந்தோ அது மாதிரி மாறிக்கிறோம்.
மாறிக்கிறோம்.
இப்ப மண்ணை அள்ளி ஒரு இடத்துல போடுறோம், பள்ளத்துல விழுந்தா அது என்ன வடிவமோ அந்த வடிவத்துல.
ம், அந்த வடிவத்துக்கு மாறிக்கிறோம்.
அள்ளி கையால வச்சோம்னா அந்த அளவு வடிவம்.
மாறி மாறி.
தண்ணி இருக்கு பாரு, எங்க விழுதோ அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கும்.
ஆமா, மாறிக்கிறோம்.
நல்ல இடத்துல விழுந்தா நல்ல தண்ணி, கடல்ல விழுந்தா காற்று அப்படித்தான், எந்த இடத்துல படுதோ அது போல அந்த உணர்வு அது மாறிக்கொள்ளும்.
நல்ல இடத்துல வந்தா சாக்கடை இருந்தா சாக்கடை தனியா மாறிடும், கடல் தனியா மாறிடும். ஆமா
ஆகாயமும் அப்படித்தான், நிறம் மாறிக்கொண்டே இருக்கும்.
ஆமா, நேரத்துக்கு நிறம் மாறும்.
இருக்குதா? ஆனா நெருப்பு ஒண்ணுதான், அப்படியே இல்லை, தனக்குள்ள எது விழுந்தாலும் தனதாக்கி கொள்ளும்.
மழை வரும்போது ஒரு மாதிரி அப்படியே இருக்கும். உள்ள வாங்கிக்கிறோம், எதை வாங்கிக்கிறோம்.
அது அப்படி. அதனாலதான் கடவுள் இறைவன் நெருப்பை கும்பிட்ட. நம்ம திருவண்ணாமலை சுடர் தீக்குச்ச பத்த வைக்கிறோம்.
ஆமா, சுடர்.
பத்த வச்சுனா சுடர் எப்படி எரியும்?
ஆமா, கொழுந்து விட்டு எரியும்.
மேல் நோக்கி எரியும். நீ குப்புற பிடிச்சாலும் மேல் நோக்கி எரியும்.
ஆமா, மேல் நோக்கி எரியும்.
அதனாலதான் நெருப்பு தனதாக்கி கொள்ளும். அது போல எப்போதுமே பஞ்சபூதத்துல ஒண்ணு மட்டும் உயர்ந்ததாக இருக்கிறது.
ஓ,
ஆனால் பஞ்சபூதமும் நம்மை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பஞ்சபூதத்துக்கும் ஒரு பொறுமை இருக்கு. அதை மீறி போயிட்டேன்னு வச்சுக்க,
அழிச்சிடும், மொத்தமா அழிச்சிடும்.
நீங்க என்ன விதைக்கிறோமோ அதை அறுக்கணும்.
ஆமா, வினைய வச்சா வினையை தான் இருக்கணும், தனியை தான் இருக்கணும்.
ஆமா, தினம் விதைச்சா கடல்ல விழுகிற ஒரு பொருள் 3 நாள் தான் இருக்கும், அதுக்கு மேல கரையில தள்ளிடும்.
ஏன் கரையில் தண்ணி உசுறு உள்ள பொருளா இருந்தாலும் சரி தள்ளி விட்டுரும்.
பார்த்துருக்கியா? எந்த பொருளா இருந்தாலும் கரைக்கு தண்ணிக்குள்ள கிடக்காது, 3 நாள் தான் கரைக்கு வந்து சேர்ந்துடும்.
ஆமா, தண்ணி உள்ள இருக்காது, வந்துடும்.
ஆனாலும் அதுபோல பூமியிலையும் ஒவ்வொரு பொருளை விதைக்கிற நம்ம அதுக்கு என் பேர் நாரதரியா.
ஓஹோ, நாரதர் சுவாமி, நீங்க நாரதா?
ஆமா, நான் ஏன் சொன்னேன் அரிசி வேணாம், அந்த காலத்துல பெரிய போட்டி இருந்திருக்கு.
ஆ, என்ன போட்டி?
நீங்க பட்டையை அடிச்சிருக்கிறீங்க, அதுக்கு மேல ஒரு ராமம் போட்டிருக்கு, நான் ராமம் போட்டிருக்கேன்.
ஆமா, போட்டிருக்கேன்.
இதுக்கு பேரு வடகலை தென்கலைன்னு பேரு.
ஆமா ஆமா,
தென்கலையாளர்கள் என்ன செய்வாங்கன்னா சிவ இறைவனுடைய பாதத்தை சேர்த்து போடுவாங்க.
சரி,
வடகலையாளர்கள் பாதம் ரெண்டு இறைவனை குறிப்பதா பெருமாள் தான்.
போட மாட்டேன் இறைவனுக்காக.
இந்த பட்டை அடிக்கிற ஆளுகளும் ராமம் போடுற ஆளுகளும் அரிசின்னு சொல்ல மாட்டாங்க.
ஏன் அப்படி?
அரின்னா மகாவிஷ்ணு பேர் ஆச்சே, அவங்களுக்கு பிடிக்காது.
ஆமா, அதனால எப்படி சொல்லுவாங்க?
இந்த ஆளு அரிசி சிவனுக்கு முதல் எழுத்தாச்சே, ரெண்டு பேரும் அரிசின்னு சொல்ல மாட்டாங்க.
ஆமா ஆமா, எப்படி சொல்லுவாங்க?
அரிசின்னு சொல்லணும்னா சோத்துக்கு என்ன நினைப்பாங்க?
சோத்து சுப்பிரமணிய போட்டு சுப்பிரமணிய யோசனை கேட்டிருப்பாங்க.
டேய் நல்ல வேலையா போச்சு போ, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து கிடையாது.
சுப்பிரமணிய விஷயம் கடவுளே கிடையாது.
அது போல அமுது படி கொடுங்கன்னு கேட்பாங்க.
அமுது
நாட்டுல கொடுமை, இப்ப இருக்கிற கொடுமை அப்பவே அவ்வளவு கொடுமை இருந்திருக்கு.
இருக்கு
நாஞ்சிலின்னு ஒரு பெண்ணை பத்தி தெரியுமா உனக்கு?
தெரியாது
நாஞ்சிலின்னு ஒரு பெண்ணை தெரியாதா? தென் மாவட்டத்துல வெள்ளக்கார ஆட்சி காலங்களிலேயே பெண்களுக்கு ரவிக்கை இல்லாமல் நடமாட விட்டுருக்காங்க.
தெரியாது.
ரவிக்கை என்ன தெரியுமா?
தவிக்கலாமா அந்த மாறாப்பு இல்லாம.
அது இல்லாம நடக்கணும், அதை எடுத்துட்டு தான் நடக்கணும். அப்படி நடந்தா மார்பகங்களுக்கு வரி விதிக்கப்பட்டிருக்கு.
ஓஹோ, மறைச்சு எடுத்தா
மார்பகங்களுக்கு மார்பகம் எவ்வளவு இருக்கோ அதுக்கு வரி போட்டிருக்காயா சண்டால.
இருக்குமா?
வேற என்ன நீ படிக்கணும்டா.
ஆத்தாடி, இங்க தமிழ்நாடு
மார்பகங்களுக்கு வரி விதிக்கப்பட்டிருக்கு.
அப்படிலாம் தமிழ்நாடு
அது தொட்டு பார்த்து எவ்வளவு வெடி எவ்வளவு இடம் இருக்குன்னு இடம் பார்த்து வரி போட்டாங்களாம்.
தொட்டு பார்த்து.
மாபாவிகள் எவ்வளவு ஒரு கொடுமை. இந்த கொடுமை தாங்க முடியாம ஒரு பெண்ணு இருந்தா தானடா வரி போடுவேன்னு அறுத்து வீசிட்டு செத்து போனான். அவ வெறுதான் நாஞ்சிலி மார்த்தாண்டத்துல செல வச்சு கும்பிடுறாங்க. வரலாறு மிக முக்கியம். என்ன நடந்திருக்கு, என்ன நடக்குது, இங்க எல்லாம் நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியணும்ல.
அது எப்படி சாமி கையிலேயே அந்த வடிவம் தெரியும்?
எந்த வடிவம்
இல்ல சாமி, எடை எப்படி தெரியும்னு கேட்கிறேன்.
இவனெல்லாம் என்னத்து செய்யறது?
இல்ல சாமி, கை.
ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒருத்தர் போய், ஐயா குருநாதா ஞானம் வரணும், நான் என்ன செய்யட்டும்னு கேட்டான்.
ஓஹோ.
அவர் வேகமா சொன்னார், வாழைப்பழம் சாப்பிடு கீதை படின்னாராம். சரின்னு ஓடிட்டேன். போனது கொஞ்சம் தூரம் போய் திரும்ப ஓடியாந்து, குருநாதா என்னப்பா திரும்பி வந்திருக்க?
ஓஹோ,
இல்ல வாழைப்பழம் சாப்பிட சொன்னீங்களே, எத்தனை பழம் சாப்பிடணும்னு கேட்டாங்க.
சரி.
அவர் சொன்னாரா, கீதை படிக்க சொன்னேன், எவ்வளவு நேரம் படிக்கணும்னு கேட்டிருந்தீங்கன்னா உனக்கு ஞானம் வரும், நீ திங்கிறதுலே உன் புத்தி இருக்கு, போடா ஞான சூன்யம்.
உனக்கு மாதிரி யாரும் கிடையாது.
அப்ப சிந்தனை எங்க இருக்கு?
இங்க வாழைப்பழத்துலதான் இருக்கு.
ஒரு கொடுமை இருந்திருக்கு. எடை தெரியுமா தெரியலங்கிறது பிரச்சனை இல்லை. எவ்வளவு பெரிய பெண்களுடைய மானபங்கப்படுத்தி இருக்கிறார்கள். மார்பகத்துக்கு வரி போட்டு எடை பார்த்திருக்காங்க. வேதனையா சொன்னா எடை தெரியுமான கேள்வி கேட்கிறாங்க.
இல்ல சாமி, இருந்தாலும் ஒரு அளவு வேணுமா இல்லையா?
என்னடா மறுதரம்?
சரி சரி சாமி, நீங்க நாரதர், நாரதர் தானே?
ஆமா.
நீங்க நாரதர் இல்லைங்க.
எப்படி என்னடா நீ தான் பரிசோதராக்க எப்படி இல்லை?
நான் நாரதர் இல்லைங்க. நான் நாரதர் இல்லைங்க. இப்ப நான் எடை போட்டு பார்த்திருக்கேன்.
நீ போடு, எடை போடு, எடை போட்டு பாப்பா.
நான் நாரதர் இல்லைங்க. பாப்போம்.
தராசு தராசு துலாக்கோல், மேச ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி துலா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் மீனம், 12 ராசி.
நீங்க நாரதர் இல்லைங்க. ஆமா ஆமா.
12 வீட்டுக்கு 9 கிரகம்.
9 கரகம்.
9 கிரகம்.
அந்த கரகம் எந்த கரகம்?
அந்த கிரகம் என்ன? இந்த கிரகம் இல்லையா? அந்த 9 கிரகத்துல 7 மட்டும்தான் ஒரு முகமா சுத்துது, 2 மறுமுகமா சுத்துது.
ஆமா, மருமகமா சுத்தம்.
யார் யாரு எவ்வளவு நாள் தங்குறாங்கிறது பிரச்சனையே.
7
சனீஸ்வரர் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பேர்றேன். ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம், மொத்தம் சுத்தி வச்சா 33 வருஷம் வந்துடும்.
வருவேன். ஆமா, 33 வருஷம்.
குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, மொத்தம் 12 ஆண்டு.
12 கும்பாபிஷேகம் பண்ணணும்.
அதனாலதான் 12 ஆண்டு ஒரு முறை கும்பாபிஷேகம். இது போட்டு நீ என்ன கேட்கிற சொல்லு, எதனால இல்லை என்ன?
என்ன சாமி, நீ நாரதர் இல்லைங்க. நீங்க நாரதர்ங்கிறீங்க, நான் இல்லைங்கிறேன்.
எப்படி இல்லை?
உன்னை நான் தான் 10 மணிக்கு கரெக்டா உங்களை 7:50க்கு புதுக்கோட்டையில வேண்டில் ஏற்றினேன்.
யார் எங்க?
வேண்டில் உங்களை ஏற்றி கொண்டாந்து வீட்டுல சாப்பிட வச்சது நானு.
ஏன்டா இப்படியாடா இப்படியாடா இருந்தேன்? இருடா இப்படியா இருந்தேன்?
அந்த வீட்டுல சைவம் போட்டாலும் அசைவம் வாங்கி சாப்பிட்டிய. அங்கேயிருந்து இங்க வந்து உங்களுக்கு இந்த சந்தனத்தை தேய்ச்சி விட்டது நானு, இங்க பூவை கட்டி விட்டது நானு, உங்களுக்கு விக்க மாட்டி விட்டது நானு, இங்க வந்து வேஷம் போட்டு நாரதனே பார்த்தா லூசு போய் மாதிரி தெரியுதோ?
ஏன்டா இதெல்லாம் இவருக்கு தெரியாதா? நான் எங்க இருந்து வந்தேன், நம்ம எங்க சாப்பிட்டோம், சோறு சாப்பிட்டு யாருக்கும் தெரியாதாடா?
நான் சொல்லுவேன் தெரியுமே.
நீ பெரிய உலக போட்டேன்னு வச்சுக்க.
ஏன் சாமி நீ நாரதர் வாழ முடியாது.
நாட்டுல நல்லவன் நிம்மதியா வாழ முடியும். நல்லவர்கள் நிம்மதியா வாழணும்னா 3 துறை சரியா இருக்கணும்.
என்னென்ன
ஒண்ணு அரசியல் துறை, ஒண்ணு காவல்துறை, ஒண்ணு நீதித்துறை.
எந்த துறையும் சரியில்லை,
இது 3 சரியா இருந்தா தான் நல்லவர்கள் நிம்மதியா வாழலாம்.
எந்த துறையும் சரியில்லாம தான் போகுது.
நாட்டுல நல்லவனைத்தான் சீக்கிரம் தண்டிக்கப்படுகிறான்.
ஆமா,
நல்ல நேரான மரம் தான் சீக்கிரம் வெட்டப்படுது, நேரான ஆணி தான் சீக்கிரம் அடிபடுது.
வெட்டப்படும், அடிபடும்.
நீ பார்த்திருக்கியா? மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்து நாள் மேல்நாட்டறிஞர் பெர்னாட்சா.
ஆமா,
நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம்.
உலகம்.
இயேசுநாதர் சிலுவையில் இருந்த இந்த உலகம்.
சிலுவையில் இருக்கிற இந்த உலகம்.
அப்பர் பெருமான கல்லுல கட்டி கடல்ல போட்ட மகேந்திர பல்லவன்.
ஆமா.
ஞான சம்பந்தர் குடியிருந்த மரத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி கல்லுலியவை உயிரோட கொளுத்தியது இந்த உலகம். மகாத்மாவை சுட்டது இந்த உலகம்.
உலகம்.
இதை விட என்ன வேணும்?
நல்லவன ஃபுல்லா கொண்டு வந்த உலகம்.
வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி பிள்ளை மாதிரி வளர்க்குறான்.
ஆமா.
ஆடு பிள்ளை மாதிரி வளருது. மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது.
ஆயுசு முடிச்சு.
எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பத்தி எடுத்துட்டு இருக்கா?
இல்ல.
ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி கொத்தி மனுஷன் சாகல, மாடு கடிச்சு மனுஷன் சாகல, மீன் கடிச்சு மனுஷன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகல.
இல்ல. இல்ல. சாகல. சாகல.
நான் ஒண்ணும் சொல்லல. ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், மனுஷன் மட்டும் செய்வோம்னா சாப்பிட வர்றது.
இதெல்லாம் சாப்பிடுறது இல்ல.
வாரியார் சுவாமிகள் எங்க ஐயா சொல்றாரு, மனிதன் செத்தா புதைக்கிற இடம் சுடுகாடு, மனிதன் செத்தா புதைக்கிற இடம் சுடுகாடு, ஆட்டையும் மாட்டையும் கொண்டு புதைக்கிறீங்களே வயிறு என்ன சுடுகாடு?
என்ன? சுடுகாடு. சுடுகாடு.
நல்லா சிந்திச்சு பாரு. ஆடு மாடு மனிதனுக்கு பல்லு தட்டையா இருக்கு.
ஆமா.
ஏன்?
ஏ தாவரது.
தாவரத்தை உண்ணுவதனால. நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு. ஏன்? மாமிசம் உண்ணுவதனால. மாமிசம் உண்டால் புத்தி மாறுது. குணம் மூணு இருக்கு மனிதனுக்கு, ராட்சசம், தாமசம், சாத்வீகம்னு. ராட்சச குணம் வந்து உண்டாகுனா ராட்சசம்னா முரட்டுத்தனம்னு அர்த்தம்.
அப்படின்னா என்ன? முரட்டுத்தனம். அடுத்த குணம் அது என்ன குணம்?
சாத்வீகம் அமைதியானது. இப்போ ஒரு ஊருக்கு போறான், பேருந்து நிலையத்துக்கு வழி தெரியல.
ஓஹோ. என்ன குணம்? கோபுரம்.
எப்பா இந்த ஊருக்கு போற பேருந்து வருமானா? ஆமாங்க ஐயா, கொஞ்ச நேரத்துல வந்துடும், கொஞ்சம் இருங்க, இப்பதான் நானும் வந்தேன் அப்படின்னு சொன்னா அது சாத்வீகம்.
சாத்திய குணம்.
அதே நேரத்துல ஐயா இந்த ஊருக்கு போக பேருந்து வர உனக்கு தெரியாது, உனக்கு சொன்னா நான் வந்தானா அப்படி கஷ்டப்பட்டான்னா அப்ப அதுக்கு பேர் ராட்சசம்.
பாஜ குணம்.
இன்னும் மந்தம் ஒன்று இருக்கா, தாமசம் ஒன்று இருக்குல்ல, என்ன கேட்டாலும் பேசவே மாட்டேன், நம்மளையும் பார்ப்பேன் அவனையும் பார்ப்பேன், இப்படியே அமைதியா இருந்தா அதுக்கு பேரு இருக்கா?
மந்த குணம் என்ன? அது குணம். எத்தனை குணம் இருக்கு?
இத்தனை கூட இருக்குல்ல.
சரிங்க சார்.
ஆனாலும் சிந்திச்சு பாரு, ஒவ்வொன்றுக்கு ஒரு வள்ளுவர் கூட 1330 குறள் வச்சாரு.
ஆமா.
அதுல 133 அதிகாரம். ஒரு அதிகாரம் புலால் மறுத்தல் அப்படின்னு 10 பாட்டு இருக்கு.
இருக்கு.
கொல்லான் புலாலை மறுத்தானே கை ஊப்பி எல்லா உயிரும் தொழும் என்றாரு. இருக்கா?
இருக்கு.
நீங்க ஆடு மாடு கோழியை திங்காம இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களை கையெடுத்து கும்பிடுமா. உதாரணம் சொல்லவா, சிடி நாயுடுன்னு ஒருத்தர் இருந்தாரா, படிச்சிருக்கிறியா?
எப்படி? சரி.
ஒரு விஞ்ஞானமா பேசிட்டா ஒரு பெரிய சிடி நாயுடு பேரை விளக்கம் எழுதுறாரு சொல்லுவார்ல.
ஆமா.
அப்ப சிடி நாயுடு விஞ்ஞான ரீதியா ஒரு நிறைய பொருள்களை கண்டுபிடிச்சிருக்கிறாரு.
ம்.
அவரை இந்திய அரசாங்கமும் பிரிட்டிஷ் அரசாங்கமும் நம்ம நாட்டை ஆண்ட போது அவங்க அங்கீகாரம் கொடுக்கல.
என்ன அங்கீகாரம்?
அந்த பொருள்களுக்கு வெறுத்து போய் தூக்கி போட்டு உடைச்சிட்டு அமெரிக்கா போகலாம்னு கப்பல்ல கிளம்புனாங்க.
ம்.
கடல் வழியா போற போது கப்பல்ல தீ பிடிச்சிருச்சு. கப்பல் தீ பிடிச்சி எரியும் போது எல்லாரும் பயந்து கடலுக்குள்ள குதிச்சாங்க. குதிச்ச எல்லாரையும் சுறாமீன் அடிச்சு கொன்றதா. இவர் கப்பல்ல நின்று யோசிக்கிறார், கடலுக்குள்ள குதிக்கிறதா தீக்கு இரையாகிறதா. சுறாமீன் ஒரு குணம் இருக்கு தெரியுமா?
என்ன?
ஒரு துளி ரத்தம் கடல்ல விழுந்தாலும் விழுந்த இடத்துல இருந்து 10 நாட்டிக்கல் மைல் இருந்தாலும் சுறாவுக்கு தெரியுமா?
ஓஹோ.
கடல் வழியா அளக்கணும்னா நாட்டிக்கல்னு கணக்கு இருக்கு தெரியுமா?
நாட்டிக்கல்.
இங்க மைல் கணக்கு கிலோமீட்டர் கணக்கெல்லாம் வந்துருச்சுல்ல, அது மாதிரி கடல்ல அளக்கிறதுக்கு நாட்டிக்கல்னு ஒரு கணக்கு இருக்கு.
ஆமா. நாட்டிக்கல்.
கணக்கு அவ்வளவு இருக்கு. கணக்கு கணக்கா இருந்தா நல்லா இருக்கும்.
கணக்கு கணக்கா இருந்தா நல்லா இருக்கும்.
தீர்க்கிற கணக்கு இருக்கு, தீர்க்க முடியாத கணக்கு இருக்கு. கடைசியா பார்த்துட்டு சீடி நாயுடு ஐயா தீக்கு இரையாக வேண்டாம் சுறாவுக்கே இரையாக குதிச்சாராம்.
தீரவே முடியாத கணக்கு இருக்கு. ம்.
எல்லாரையும் அடிச்ச சுறாமி அவரை மட்டும் சுத்தி சுத்தி வந்து கும்பிட்டுட்டு போனது மாதிரி போச்சா, தொடவே இல்லையா. தப்பிச்சு வந்து அவர் எழுதுறாரு, நான் வாழ்நாள் முழுவதும் சைவத்தை கடைபிடித்தேன், நான் சைவம் சாப்பிட்டதுனால சுறாமி என்னை கொல்லவில்லை என்று.
அசைவத்தை சாப்பிட்டு தான் கொண்டிருக்கும்.
அவருடைய சுயசரிதையில் இருக்கிய எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசிகள் எல்லாம்.
அவர் சைவ மனுஷன்.
அதனால ஒரு மனமாற்றம். நான் சைவத்தை அசைவத்தை விட்டு 10 வருஷம் ஆச்சு.
நீங்க சுறாவிட்ட தப்பிக்கலாம்னு பாக்குறீங்க,
சுறாவிட்டில் உங்க மாதிரி ஆளுக்கு தப்பிக்கணும் பாரு, முடியலையே.
அதனால சரிங்க சாமி. உங்க அப்பா பிரம்மாமயன், உங்க அம்மா கலைவாணி.
பிரம்மா, கலைவாணி.
சுவாமி, நீ நானும் உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவீங்க தானே?
ஆமா கேளு.
என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவீங்க. கை காட்டி தெரியுமா?
கைகாட்டி 2-3 கைகாட்டி இருக்கு. எந்த கைகாட்டி வேணும்?
பதினாறு கை காட்டி தெரியுமா?
அது இங்க இருக்கு.
தெரியுமில?
திருவாரூர் கைகாட்டி, ஆவணம் கைகாட்டி,
ஆமா. பேராவூரணி கை காட்டி நிறைய இருக்கு.
ஆவணம் கைகாட்டி, பேராவூர் கைகாட்டி ரெண்டு ஒண்ணு தான்டா.
அதனாலதான் சொல்ல வரேன்.
சரி சொல்லு.
சரிங்க சாமி. பலநாடு கை காட்டி தெரியுமா?
ம் இருக்கியா சொல்லு.
தெரியுமா தெரியாதா? தெரியுமில? நடந்தது நடக்க போது நடந்தது எல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே?
ஆமாமா.
கைகாட்டியில கதிரேசன் முன்னாடி யார் வச்சிருக்கா
ஆஹா, என்ன பெரிய பஞ்சாயத்தை கொண்டாந்து விட்டுருவாங்க.
தெரியுமா தெரியாதா?
ஏண்டா யாரை யாரை வச்சிருக்காரு கணக்காரனா பாரு.
நடந்தது நடக்க போது நடந்து முடியாது தெரியுமில? அப்ப யார் வச்சிருக்கா?
அதெல்லாம் தேவ ரகசியம், நான் வெளியே சொல்லக்கூடாது. சொன்னா ஏன் தலை வெடிச்சு போயிடும்.
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியுமா என்னன்னு?
ஆமா, கதிரேசன் முன்னாடியே கதிரேசன் தான் வச்சிருப்பேன். பக்கத்து வீட்டுக்காரன் வச்சிருப்பேன்.
எல்லாம் அறிவுடா உனக்கு.
ஆமாங்க சார்.
சோறு தானே சாப்பிட்டேன்.
இல்ல, சுப்பிரமணிய யோசனை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு குழந்தை பிறக்க எத்தனை மாசம்டா?
என்னங்க 10 மாசம்.
குழந்தை பிறக்க 10 மாதத்துல பிறக்கிற பிள்ளைக்கு ஏன்டா 12வது மாசம் பிறந்த நாள் கொண்டாடுறீங்க?
10 மாசம். 10 மாசத்துல எந்த மாசம் வருதோ அந்த மாசத்துல கொண்டாட முடியும்.
சரி, உன் பேச்சுப்படி வரும்.
சரி.
10 மாதத்துல பிறக்குது குழந்தை.
ஆமா,
பிறந்ததுல 10வது மாசம் தானே நீங்க கொண்டாடணும்.
மாசம் தான் அதுக்குள்ள வராதுல்ல.
அப்ப என்ன கணக்கு?
என்ன கணக்கு? அப்ப இன்னும் 2 மாசம் மறைச்சு வச்சிருக்கேன்.
என்ன பண்ண
என்ன கணக்கு?
மறைக்கல. 12 மாசம் குழந்தை பிறக்கிறது.
ஆமா.
ஏன்னா அவங்க அப்பா 2 மாசம் சுமக்கணும். அவங்க அப்பா 2 மாதம் சுமந்தா தான் தாயார் 10 மாதம் சுமக்கணும்.
ம்.
பிந்தைநாதம், பிந்துநாதம், பரநாதம், பராபரநாதம், அமரநாதம்ங்கிற நாதம், ஐவகநாதம். விந்து வடிவமாக ஆணுடைய கருவில 2 மாசம். ஒரு நாள் பெண்ணின் யோனிவாயில் புகுது. புகுந்த 3வது நாள் தைலமா இருக்கு, 7வது நாள் மலர்ந்திருக்கு, 30வது நாள் முழு பிண்டமாகுது, 2வது மாதம் தலை உண்டாகுது, 3வது மாதம் வயிறு உண்டாகுது, 4வது மாதம் பாதம் உண்டாகுது, 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது, 6வது மாதம் ஜீவன் உண்டாகுது, 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது, 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது, 9வது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகுது, 10வது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறி வருது.
பதில்
வருது இல்ல? இதுல 6வது மாசம் ஜீவன்கிற உயிர் வருதா? 6வது மாசம் குழந்தைக்கு உயிர் வந்துச்சுன்னா 7வது மாசம் வளகாப்பு கொண்டாடணும்.
பராபரம்.
ஏன்?
ஏன்? எதனால?
ஏன்னா தாயும் சேயும் நல்லா இருக்கணும். உயிர் வந்த உடனே குழந்தை தாயை கவனிச்சிடும்.
எப்படி?
தாய் தூங்கினா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் சிரிச்சா புள்ள சிரிக்கும், தாய் அழுதா பிள்ளை அழுகும்.
ஓஹோ, புள்ள முடிச்சிருக்கோம்.
தாய் என்னென்னலாம் செய்யறாலோ அத்தனை புள்ள செய்யும். அதனால என்ன செய்யணும்? கருவில குழந்தையை சுமக்கிற தாய்மார்கள் 6வது மாதம் முதல் 10வது மாதம் வரை நல்ல காட்சிகளை, நல்ல கோயில்களுக்கு போய் வீர வரலாற்றுகளை, நல்ல சங்கீதங்களை, தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவருட்பா, திருவெம்பாவை, திருப்பாவை, திரு ஆண்டாள், இப்படி அத்தனை விஷயங்களை படிக்கலாம் அல்லது படிக்க கேட்கலாம். அப்படி மட்டும் வளர்த்தோம்னா பிறக்கிற பிள்ளை.
அந்த புள்ள அருமையா வளரும்.
அதனாலதான் எந்த குழந்தை நல்ல குழந்தைதான், அவர் நல்லவராவது தீயவராவது.
மண்ணில் பிறக்கையில அன்னை வளர்ப்பதில்லை.
அதனாலதான் தாயை போல பிள்ளை நூலை போல சேலை.
நூல் போல சேலை.
இப்ப பிள்ளைய வயிற்றுல வச்சுக்கிட்டு சீரியல் பார்த்து அழுதுட்டு இருந்தா,
புள்ளையும் சீரியல் பார்க்குற மாதிரி தான் வந்து சேரும்.
அதனாலதான் நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பொய்யும். ஆமா, அது போக.
ஆமா சார்.
உன் பேர் என்ன?
வீரத்தேவன்.
அப்பா பேரு? இங்க சத்தம் கேட்டுச்சே.
நம்பிராஜன். ஆலோன் சோப்பு போட்டு கொடுத்துருக்கு.
ஆளோலம் சொன்ன ஆள் யாரு?
ஆலோன் சோப்பு. என் தங்கை இன்னொன்னு யாழு குள்ளி.
உனக்கே தங்கச்சி?
தங்கச்சி இருக்கு.
நம்பிக்கை பொம்பளை பிள்ளை உண்டா?
ஆமா.
இல்லையப்பா, 7 ஆண் குழந்தையாச்சே.
இல்ல சாமி, இல்ல, நாங்க ரகசியமா ஒரு பிள்ளை வச்சிருக்கிறோம்.
ரகசியமா வச்சிருக்கீங்களா?
ஆமா.
ஓ, பாதுகாப்பா வச்சிருக்கீங்க, வளர்த்து வச்சிருக்கீங்க.
ஆமா, வளர்த்து வச்சிருக்கோம்.
தெரியுது. வள்ளி தானே?
ஆமா, பள்ளியை பார்க்கணும்.
வள்ளியை பார்க்கணும். ம்,
அதுக்கு முன்னாடி ஏன் ஆளு ஒண்ணு இருக்கு, கொல்லி.
அது யாரு? உனக்கு இருக்கு
ஒரு 5 மணி வரைக்கும்.
கேட்கிறாரு.
என்ன இருந்தாத்தே நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டு அதெல்லாம் வச்சாச்சு.
நல்லா இருக்குன்னு கேள்வி யார் சொன்னாலும் கேட்டுக்கிறதாடா?
ஆமா, எதை சொன்னாலும் நல்ல விஷயம்.
எவர் சொன்ன சொல்லாயினும் நாம் சிந்தனை கேட்டியவர் பார்க்க வேண்டாமா?
ஆமா.
இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை. ஆவணியா புரட்டாசியா?
என்னப்பா முரட்டமா புரட்டி வேண்டியது.
சரி, கூப்பிடியா கூப்பிடியா?
இந்த கூப்பிட்டு சாமி எவ்வளவு தெரிவியா பிள்ளைய பார்த்தா?
எதுக்கு? அதுதானே
சுவாமி அப்படிலாம் இருக்க மாட்டேன்.
தோலை உரிச்சிருக்க தொங்க விட்டு. எதுக்குடா வந்து கேட்குறேன்?
என்ன சாமி, நீ காசு தர மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், போயிட்டு வாங்க.
அப்ப இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் போல இருக்கே, இன்னும் சரி.
நீ பேச விட்டா பேசிட்டே செல்லு. ஆமா.